வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது. நியர்பை பாலா அன்கோ ஏ ஒன் ரூல்ஸ் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ்னு போட்டால் போதும், நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துருங்க. எனக்கு under one lakh and two lakh அந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு வண்டி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நிசான் மைக்ரா டீசல் வண்டி. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. நாலு பிராண்டட் டயர் போட்டிருக்காங்க. எக்கோமோ ஃபுல் பட்டனில் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். புஷ் ஸ்டார்ட் பட்டனோட வரக்கூடிய டைப் இது. சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும். பவர் ஸ்டேரிங், ஏபிஎஸ் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ரியரும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க இந்த வண்டியை நீங்கள் ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு ஓஎல்எக்ஸ் ஸ்பீக்கர் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். குறைஞ்சது ரெண்டே லட்ச ரூபா டு மூணு ரூபா வரையும் போட்டிருக்காங்க. நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான், ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியேட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துட்றேன். Next one Verna two thousand six model, single owner, F C insurance எல்லாமே லைவ்ல ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். டயர் பாயிண்ட் இதுவுமே ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. பிராண்டட் டயர் அப்போலோ இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. டாப் பிளாக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் ஓரியன்ட் வெஹிக்கிள். இதுக்கு பெட்ரோல் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு வரைக்கும் கொண்டு வரலாம். அந்த மைக்ரா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் கொண்டு வரலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்க்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுலேயும் ஒரு நெகோஷியேட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். இதுவுமே மார்க்கெட் நீங்கள் ரெண்டு ரெண்டாயிரம் ரீலாக கோட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு டீசல் வெஹிக்கிள். டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் நீங்கள் கிளைம் பண்ணலாம். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. செட் ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா ஆஃபர் ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துறேன். Next one vehicle two thousand four model Accent. பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவும் ஒரு டீசல் வெஹிக்கிள். என்னடா எல்லா வண்டியுமே ரீசன் ப்ரைஸில் போகிற மாதிரி நினைக்காதீங்க. வரக்கூடிய ஆறாம் தேதி வந்தோன்னா நம்ம ஆஃபீஸ் ஆரம்பிச்சு நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. அதனால தான் எல்லா வண்டியுமே ஆஃபர் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இப்போ வர ஆறாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரையும் ஒன் மந்த் முழுசாக ஆஃபர் ப்ரைஸில் தான் போகும். ஒன் டே ஆஃபருக்கு என்ன ப்ரைஸ் வருமோ அந்த ப்ரைஸ் தான் எல்லா வண்டியுமே போட போகிறோம். பைக்கோட இன்டீரியர் பாருங்கள்.
இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள். மார்க்கெட்டில் இன்றைக்கி டேட்டுக்கு இந்த வண்டி எடுக்கணும்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஏற்றுறேங்க. வெறும் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு டீசல் கார், அதுவும் ஒரு செடான் கார். வாய்ப்பு இல்லை, இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. Next one two thousand two model Santro, condition ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Two one two four vehicle number. Tyre point average தான் இங்கே இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது direct R C owner vehicle. R C ஓனர்கிட்ட நீங்கள் ரேட் பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. கஸ்டமர்கிட்ட ஆர்சி ஓனர்கிட்ட நீங்கள் ரேட் பேசி எடுத்துக்கலாம் அந்த வண்டியை. நெக்ஸ்ட் ஒன் சாண்ட்ரோ இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனர், பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். எஃப்சி லைவ்ல இருக்குது இருபத்தாறு வரையும். வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். பேக் வைப்பரோட ஒரு டைப் நினைக்கிறது. ஜிங்க் ஜிப் டிரைவ், சரி ஜிப் டிரைவ் ப்ளஸ் இது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தெட்டாயிரம் தான் இந்த வண்டியை நான் கோட் பண்ணுறேன். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் வேகனார். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அது ஒரு பெட்ரோல் வண்டி. சாண்ட்ரோ பொறுத்தளவுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். வேகனரும் அதே தான், பதினெட்டுலேருந்து இருபது வரையுமே நீங்கள் கிளைம் பண்ணலாம். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். பைக்கிலோட இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரீசனாக தான் கோட் பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தெட்டாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணித்தரேன். நெக்ஸ்ட் ஒன் பீட் இருக்குது. சொர்லைட் பீட்டு, ரெண்டு ஓனர் வண்டி இது. வண்டியோட எஃப்சி லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். Local registration, pure petrol vehicle. Tyre point almost ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். டோர்லாம் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிளுங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஒரு செவன் சீட்டர் இருக்குது, அதையும் காமிச்சிடறேன் உங்களுக்கு. இது ஒரு ரீசன் ப்ரைஸ்லேயே பண்ணித்தரேன். ஃபோர்டு எண்டேவர். மார்க்கெட்டில் நீங்கள் இன்றைக்கி எங்கே தேடினீங்களோ அந்த ப்ரைஸ் வண்டி கிடைக்காது.
ஃபோர்ட் எண்டவர் மாடல் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர் மாடலு, மூணு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த பக்கம் வாங்க, நான் உங்களோட இன்டீரியர் காட்டுறேன். வண்டியை ஒட்டி நிற்கிது. பைக்கிலோட இன்டீரியர் பாருங்கள். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதுவும் ஒரு சின்ன நெகோஷியபிளே கிடைக்கும். போட்டிருக்க எல்லா வண்டியுமே கஸ்டமர் வண்டினா நீங்கள் டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்துக்கலாம். நம்மளோட வெஹிக்கிளுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேஷன் பண்ணி தான் போட்டிருக்கோம். அதில் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணித்தரோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், மறந்துடாதீங்க. இந்த மாதம் ஆறாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரையும் நம்மளோட ஆஃபர் ஆஃபீஸில் எல்லா வண்டியுமே ஒன் டே ஆஃபர் ப்ரைஸில் தான் இனிமேல் வரும். ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. Thank you.